இன்றைக்கி நம்ம கிச்சனில் javarisi pal payasam பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய payasam இது. payasam எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். payasam எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.
இரநூறு கிராம் ஜவ்வரிசி payasam பண்ண போகிறேன். இதை இப்போ இதை வறுத்துட்டு நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு முப்பது நிமிஷம் கழித்து எடுத்து payasam பண்ணிக்கலாம். ஊறிடுச்சு. இப்போ நம்ம payasam ரெடி பண்ணலாம். இரநூறு கிராம் ஜவ்வரிசிக்கு முக்கால் லிட்டர் பால் எடுத்திருக்கேன். தண்ணியே ஊற்றாமல் தனி பாலாக எடுத்திருக்கேன். கரண்டி இந்த மாதிரி போட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் ஆடை பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா ஆடை வந்துடும் பாலில். முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாகவும் சேர்க்கலாம், கம்மியாகவும் சேர்த்துக்கலாம், போடாமல் கூட இருந்துக்கலாம். முந்திரி பருப்பு மட்டும் இல்லை, பாதாம் பருப்பு கூட இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் ஏலக்காய் தூள் கொஞ்சம், சர்க்கரை இதில் ஒரு கிண்ணம். இதே அளவில் தான் ஜவ்வரிசி போட்டேன், அதே அளவுக்கு சர்க்கரையும் எடுத்திருக்கேன். இது மட்டும்தான் தேவை. அப்புறம் முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு நெய். இப்போ கொதிச்சிருச்சு பால். பால் கொதிச்சிருச்சு. இப்போ ஜவ்வரிசி இதில் சேர்த்துடலாம். சீக்கிரமாகவே வெந்துடும் ஜவ்வரிசி. வறுத்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். பால் கொதிச்சதுக்கப்புறம் ஜவ்வரிசி போட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுருக்கேன். சூப்பராக வெந்துருச்சு. நல்லா அப்படியே சாஃப்டாக பலூன் மாதிரி மெது மெதுன்னு இருக்குது. தொட்டு பார்த்தா அந்தளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கப் சர்க்கரை. சர்க்கரை கம்மியாக வேணும்னா கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இல்லை இந்த சர்க்கரை பத்தாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகம் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த அளவு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை வறுத்து ஊற வச்சுட்டு payasam பண்ணோன்னா அந்த payasam செய்கிறப்ப வலுவலுப்பாக இருக்கும் இல்லையா, கெட்டியாகும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் payasam வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஜவ்வரிசி வந்து தனித்தனியாக இருக்கும், அந்த மாதிரி நல்லாயிருக்கும். கொல கொலன்னு இருக்காது. சீக்கிரம் payasam கெட்டியாகாது. இப்போ நம்ம இறக்குற டைம் வந்துருச்சு. இதில் முந்திரி திராட்சை வறுத்து இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். javarisi payasam சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கொல கொழப்பு இல்லாமல் எப்படி தண்ணி போல் இருக்குது பார்த்தீங்களா. ஜவ்வரிசியெல்லாம் தனித்தனியாக இருக்கும். வறுத்து போட்டதுனால தான் இப்படி இருக்குது. நம்ம அப்படியே போட்டு வேக வச்சு அந்த தண்ணியோடு செஞ்சோன்னா அப்படியே ஒரு மாதிரி வலுவலுப்பாக பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி payasam இருக்கும். இது போல் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.